ஐயா துணை. அன்பர்களே, எல்லோரும் அமர்ந்திருந்து ஐயா தரும் தர்மத்தை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளால் ஐயா நமக்கு தந்த ஆகமம் அகில திரட்டு அம்மானை அருள் நூல். இந்த ஆகமத்தை அறிந்து வருகிறோம். ஐயா மக்களுக்கு தர்மம் போதித்தார். அதாவது வடக்கு வாசல்ல அமர்ந்திருந்து மக்களுக்கு என்ன என்ன தேவையோ எல்லாம் தந்து இனி எப்படி எப்படி இருக்கணும் என்பதையெல்லாம் போதித்தார். அதுபோல பட்சி பறவைகள், மிருகங்கள், ஊர்வனங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு தளத்துல கூடி ஒண்ணு போல ஒரு தளத்துல தண்ணீர் குடித்து சிறிது பெரிது என்று சீராமல் புல் பூண்டு உண்டு புசித்து மிருகங்கள் வாழணும் என்று கூட்டுக்கு ஏத்த குரு உபதேசம் போலே மனிதர்கள் எப்படி வாழணும் என்பதை ஐயா சொன்னார். அதுபோல பட்சி பறவைகள் மிருகங்கள் எல்லாம் எப்படி எப்படி வாழணும் என்பதை கூட்டுக்கு ஏத்த குரு உபதேசம் போலே அந்தந்த கூட்டுக்கு தக்க ஐயா உபதேசம் சொன்னார். அப்படி உபதேசம் சொன்ன ஐயா யார்? அந்நீதத்தாலே லோகம் அவனி ஈரேழும் வாடி குன்னியே கலியில் மூழ்கி குறுகியே அலைவர் கண்டு கன்னிகள் மதலையான கற்பக குலங்கள் தன்னில் மன்னிக மனு போல் தோன்றி வளர்ந்து பின் உதித்தார் தானே. இப்படியெல்லாம் வடக்காசல்ல இருந்து அற்புதம் செய்யறாரு. அவர் யாரு? அதாவது அநீதத்தாலே லோகம், அநீதம் பெருத்து போச்சு. அது கொஞ்ச காலமா இருநூற்றி முப்பத்து நூறாயிரம் வருஷம் கட்டங்கொடுமை செய்து இந்த கண்ணு மக்களாகிய சான்றோர் படுகிற மறுக்கும் பொருட்காம எந்த சாமியும் வரல. ஆதி நாராயண பரம்பொருள் தான் வைகுண்டராக வருகிறார், வந்திருந்து மக்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார். அதான் அவனி ஈரேழும் வாடி குன்னியே கலியில் மூழ்கி, இந்த கலியில மூழ்கி இருப்பதை கண்டு கன்னிகள் மதலையான, ஏழு அம்மாமார்கள் அயோக அமிர்தவனத்திலே பெற்று வைத்தாங்களே, அந்த பிள்ளைகளை அம்மை மாகாளி இடத்திலே வளர்க்க ஒப்படைத்தாரே, அந்த பிள்ளைகளை அம்மை மாகாளி அழகாக கூத்தானமாக வளர்த்து நிர்வத மன்னன் மக்களை மணம் செய்து வைத்து அவர்களை வாழ வைத்தாள். அந்த மக்கள் அந்த வழி முற்பிதிர் வழி அந்த கன்னிகள் மதலையான கற்பக குலங்கள் தன்னில், கற்பக குலம் அந்த மக்கள் யாரு? ஐயா, ஐயாக்க பிள்ளைங்க, அதாவது ஐயா பெத்தெடுத்த பிள்ளைகள் நம்ம. கற்பக குலங்கள் தன்னில் மன்னிக மனு போல் தோன்றி, நல்லா புரிஞ்சுக்கணும், மன்னிக மனு போல் தோன்றி, மனு அல்ல, நம்மளை போல மனு அல்ல, நாம சாதாரண மனு, ஆனா மனு அல்ல, மனு போல் தோன்றி, அது யாரு? முடிசூடும் பெருமாளாக இருபத்தி நான்கு வருடங்களாக இந்த பூலோகத்துல வாழ்ந்தாரே, அததான் ஐயா சொல்றார். மன்னிக மனு போல் தோன்றி வளர்ந்து பூலோகத்துல போல வளர்ந்து பின் உதித்தார் தானே, திரும்ப திருச்செந்தூர் கடலுக்குள்ளாக சென்று வைகுண்டராக வந்தார். நாம வந்த பாதை நமக்கு தெரியாது, கடவுளுக்கு தெரியும் இல்லையா? அதனால மக்களே, நீங்க யாருன்னு ஏதோ சாதாரணமா நினைக்காதுங்க. நான் யார் என்பதை ஐயா நமக்கு தெளிவாக சொல்லுகிறார். வந்தவர் என்ன செய்தார்? ஐயா தட்சணத்தில் அமர்ந்திருந்து என்ன சொல்கிறார் மக்களுக்கு? உதித்தாயிரத்தெட்டாம் ஆண்டில் உவரி செந்தூரில் பெற்று குதித்தாண்டினில் மாசியில் தெச்சனாகுரு நாட்டினில் பதித்தாமரை ஊரில் பள்ளிதான் கொண்ட நாளும் விதித்தாய் இதை கருத்தாய் அருள் உரைத்தாய் அறம் உரைத்தாயே. அப்படி செந்தூர் கடலுக்குள்ளாக இருந்து வந்து தெச்சணத்திலே வந்து இருந்து பதித்தாமரையூரில், இப்பதான் இதை சாமி தோப்புங்கிறோம், அதுக்கு முன்னால தாமரை குளம், தாமரை குளம்பதி, மணவைப்பதி, தோப்புப்பதி அப்படிதான் சொல்லுவோம். அதான் பதித்தாமரையூர். அப்ப தாமரையூர் பதியில வந்து இருந்து விதித்தாய், சட்டம் வச்சார் நமக்கு எப்படி எப்படி இருக்கணும்னு, அதை கருத்தா இருக்கணும். கருத்தாய் அருள் உரைத்தார் ஐயா, அறம் தந்தார், எப்படி மக்களையே வாழணும்னு. என்ன சொல்றார்? பொய் இல்லை, பிசாசு இல்லை, பில்லியின் வினைகள் இல்லை, நொய் இல்லை, நோவும் இல்லை, நொன்பல துன்பம் இல்லை, தொய் இல்லை, இறைகள் இல்லை, சுருட்டுமா ஞாலம் இல்லை, மையில்லை உலகத்தோரே வாழும் ஓர் நினைவால் என்ன ஐயா சொன்னார். ஒரே நினைவு, வைகுண்டசாமி வந்தாச்சா எல்லாம் அவர் பார்த்து விடுவார், நான் அவர் பிள்ளை என்ன அவருடைய சரணாகதி அடைஞ்சிடணும். இத்தனை எல்லாம் இல்லை என்று அரிநாதன் சொல்ல புத்தில் அறிந்து மன்னோர், இந்த மக்கள் எல்லாம் நல்ல மக்கள் ஐயாவை நம்பி வந்தாங்க. புதுமை என்று அன்பாய் கொண்டு முத்தியில் அவரை கண்டு முயன்றவர் பேறு பெற்றார். ஐயா சொன்னதை நம்புனவங்களுக்கு தான் பேரு. பக்தி இல்லாதாரெல்லாம் பாலனை சொல்லி நின்றார். அப்ப அப்பவும் அந்த பொல்லாத கூட்டம் இருந்திருக்கு, அந்த கூட்டம் தான் பாலனை சொல்லி நின்றார். அப்ப நாம ஐயா சொல்ல கேட்டா ஐயாவுடைய பிள்ளைகள் ஐயா சொல்ல கேட்கணும். இப்படி மனுடரெல்லாம் இவர் மொழி தர்மம் கண்டு ஒப்புடன் கூடி வந்து ஒருவனே தஞ்சம் என்று எல்லா மக்களும் ஐயாவே தஞ்சம் என்று ஐயாட்ட கூடி அழகா வேண்டியதை வாங்கி சந்தோஷமா இருக்கிறாங்க எல்லா மக்களும். அதுக்கு அடுத்து ஐயா படிப்படியா செய்துட்டு வர்றாரு. இனி அடுத்தது அந்த அந்நீதம், அந்த நீதத்தால தானே ஐயா வந்திருக்கிறார். அந்த நீதத்தை அழிக்கிறதுக்கு அந்நீதம், அநியாயத்தை. அந்த அநியாய பாவி என்ன செய்யறான் பாருங்க. குரோணிதன் கொடி பிதிரால் வந்த அந்த நீசன் திருவனந்தபுரத்தில இருந்து இந்த சுசீந்திரத்திலே வந்து படைகளோடு படைபட்டாளங்களோடு வந்து கூடாரமிட்டு இருந்து கொண்டு மந்திரிமாரை அழைத்து சொல்றான், இந்த தேசத்தை நாம ஆண்டு வர்றோம், இதுக்கு முன்னால நம்ம முன்னோர்கள் ஆண்டாங்க, அதுக்கு பிறகு நம்ம ஆண்டு வர்றோம். ஆனா நம்ம ஆட்சி செய்தாலும் அந்த நாட்டை யார் கைப்பற்றி கொண்டா? வெண்ணீசன் நவாபு. அதாவது முஸ்லீம் வந்தான் விழுந்து அவன் ஓடனா, அந்த வெண்ணீசனும் நவாபும் ரெண்டும் ஒண்ணுதான் பாருங்க. அந்த அவன் வந்து நாட்டையே கைப்பற்றி கொண்டாலும் நாடு அவனுக்கே ஆகிடினும் பேச்சு நாமல்லால். ஏன்னா ஆளு பொறுப்பை இவங்கள்ட்ட கொடுத்தான், அவனுக்கு கப்பம் கட்டணும். அப்படி கப்பம் கட்டிக்கிட்டு இவன் தான் நாட்டை ஆண்டு வர்றான். அதான் சொல்றான், நாம தான் நாட்டை ஆளுவோம், அவனுக்கா இருந்தாலும் நாம ஆள்றோம். அது போக வேற யாராவது நமக்கு எதிரி இருக்காங்களா பார்த்து தேர்ந்து ஆராய்ந்து சொல்லு என்று மந்திரி மாற்ற சொன்னான். யாரு சொன்னா? அந்த திருவனந்தபுரத்து மன்னன் குரோணிதன் கொடி பிரிவில் வந்த அந்த நீசன். அவை சொல்லவே ஏற்கனவே ஐயா அங்க வந்திருந்து மக்களுக்கு வேண்டிய நல்ல தர்மங்களை எல்லாம் போதித்து எல்லா சிறப்புகளையும் தந்து கொண்டிருப்பதை பார்த்த பொல்லாத கூட்டங்கள், ஏன்னா நம்மளையெல்லாம் அடக்கி ஆண்ட அந்த இழிகுல வம்சங்கள் எல்லாம் எப்ப இந்த சாமி வந்த பிறகுதானே நமக்கு இவங்களை அடக்கி ஆள முடியல. அப்ப என்ன பண்ணலான்னு கொதிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இது ஒரு தருணமா போச்சு. உடனே அந்த மந்திரிமார்கிட்ட இவங்க ஒண்ணுக்கு ஒன்பதாட்டு ஐயாவை பத்தி கெடும் புத்தி சொல்லி கொடுத்தாங்க. அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அந்த மந்திரிமாரன் நல்லவனா இல்ல, அவன் நல்லவனா இருந்தா கோழு கேட்க மாட்டான். அதான் கோழு கேட்கவே கூடாது. அப்ப அவன் என்ன செய்யறான், அங்க போய் ஐயாட்ட அந்த பாவி நீசனுக்கிட்ட ஐயாவை பத்தி ஒண்ணுக்கு ஒன்பதா சொல்லி கொடுக்கிறான். சொல்றான், வேறு எந்த எதிரியும் இல்ல, ஆனா குமுக்கா இனம் பெருத்த அந்த கூண்ட சாணார் இனத்திலே பாருங்க, குமுக்கா இனம் பெருத்த அந்த கூண்ட சாணார் இனத்திலே வைகுண்டம் என்று ஒருவன் வந்து இருந்து கொண்டு அவன் பொய் கொண்ட பேரையெல்லாம் அழிச்சிட்டு மெய் கொண்ட பூமி எல்லாம், நல்லா புரிஞ்சுக்கணும், மெய் கொண்ட பூமின்னா நம்ம உள்ளத்தை ஐயா சொல்றார். மெய் கொண்ட பூமி எல்லாம் வேறொருவர் ஆளாமல் நான் தான் முடிசூடி ஆளுவேன் என்று அத்தனை மக்களையும் கூட்டி வச்சு அவங்களுக்கு சிறப்பு கொடுக்கிறான். அப்போ மெய்கொண்ட பூமின்னு சொன்ன உடனே அவனுக்கு ஏக்கம் பிடிச்சிட்டு, கவலை பிடிச்சிட்டு. ஏன்னா அவன் நாட்டு தேசத்தை சொத்தை நினைக்கிறான். இது என்ன, நமக்கு ஒரு எதிரி இல்லைன்னு நினைச்சதுக்கா இந்த மாற்று சொல் வந்திருக்கு, இதுல ஏதோ ஒரு காரியம் இருக்குதே அப்படின்னுட்டு. அப்போ அந்த நீச பாவிகள் போய் அவன் கோழி சொல்றாங்க. அப்ப என எனத்தோட சேருது, அப்படிதானே? அப்ப பாவிகள் கூட்டம் ஒண்ணு சேர்ந்து அவன் சொல்றான், இதுல ஏதோ ஒரு சூட்சம் இருக்குது. அப்ப எளிய குலத்துல சாமினி ஒருவன் வருவானா, இது பம்மாத்தா காணுது. ஆகையினால ஒரு சோதிடனை வருத்தி நம்ம சோதிடம் கேட்போம் என்று சோதிடம் கேட்கிறான். அப்ப சோதிடனுக்கு சரியா தெரிஞ்சிட்டு தெச்சணத்துல வந்து இருக்கிறது கடவுள் பரம்பொருள் என்பதை புரிந்து கொண்டு, ஆனா ஒரு அரசர்கிட்ட உண்மையை எப்படி சொன்னா அவனுக்கு ஏத்தா போல சொன்னாதான் அவன் ஒத்துக்கிடுவான். ஆனாலும் இந்த சோதிட உண்மையை புரியும் தன்மையில அப்படி நிதானமாக சொல்லுகிறார். அதாவது இந்த கலி முற்றிவிட்டது, இது அழிகிற காலமாகிவிட்டது. எனவே கர்த்தன் ஹரிகிருஷ்ணர் கடிய கோபம் கொண்டு இந்த கலியை அழித்து இந்த நல்ல மக்களை தேர்வு செய்து அவர்களுக்கு நல்வாழ்வு கொடுப்பதற்காக அவர் வருவார். அவர் வரும் நாள் இதுதான்.
என்று அந்த சோதிடன் சொல்லிட்டான். அந்த உடனே அவனுக்கு சந்தோஷம் மன்னனுக்கு, ஏன்னா கடவுள் வருவார்னோட சந்தோஷம். அப்ப இன்ன வகை சாதியிலே வருவார், கடவுள் வர்றது சந்தோஷம், ஆனா எந்த சாதியில வருவார், அவனுக்கு சாதி துவேஷம். அப்பொழுது அந்த சோதிடனுக்கு புரிந்து விட்டது, இந்த எளிய குலத்துல வந்து இருக்கிறது அந்த மன்னனுக்கு பிடிக்கல, அதனால இவன்கிட்ட எப்படி சொன்னா தப்ப முடியாது. அதுக்காக அந்த தர்மம் கொண்டு சுவாமி தாரணியில் வந்ததினால் பொறுமை குலமாயிருக்கும், பெரிய வழியாயிருக்கும். பாருங்க எவ்வளவு கருத்தா அந்த சோதிடன் சொல்றான். இந்த அய்யாவழி மக்களை விட பொறுமையான மக்கள் யாரு சொல்லுங்க பாப்போம். அதான் பொறுமை குலம், நம்ம குலம் பொறுமை குலமாய் இருக்கும், அது பெரிய வழியாயிருக்கும். ஐயாவழி ஐயாவழின்னு எங்க இருக்கு, பெரிய வழி என்று அந்த சோதிடன் சொன்னா, சும்மா என்னட்ட சோழி பண்ண வேண்டாம் அரசே, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தப்பிச்சுட்டு போயிட்டான். அந்த உடனே இது என்ன எளிய குலத்துல சாமி வருவாரா, அந்த சாமியை நான் இப்ப பிடிக்கணும், பிடிச்சு கொண்டு வாருங்க, நான் இதோ பிடிக்க போகிறேன் என்று படைபட்டாளங்களை அனுப்புகிறான். அப்பொழுது அனுப்புற புறப்படுற நேரத்தில பூவண்டர் என்பவர் அந்த மன்னனுக்கு கொஞ்சம் வேலைகள்லாம் செய்வார். அவர் பக்கத்துல இருந்து, ஏன்னா அவரும் இந்த தெச்ச அவர் வந்து போனார், அவரும் இந்த தெட்சணத்திலே ஐயா அற்புதம் செய்கிற போது அவரை முதல்ல பழிச்சு, அதுக்கு பிறகு அவர் ஐயாவின் தன்மையை அறிந்து ஐயாவின் தொண்டராக மாறியவர், உண்மையை புரிந்து கொண்டவர். எனவே தெட்சணத்திலே இருப்பது பரம்பொருள் என்பது அந்த பூவண்டருக்கு தெரிந்து விட்டது. எனவே இந்த அரசே பூவண்டர் ஐயாவை போய் பிடிச்ச அவன் மாண்டு போவான், ஐயோ பாவம் அவன் மாண்டு போக கூடாது என்று, அதே நேரத்துல ஐயாவுக்கும் கஷ்டம் வரக்கூடாது என்று அவர் மனதிலே கொண்டு அந்த அரசனுக்கு புத்தி சொல்லுகிறார். சொல்றார், கேட்டீரோ முன்னால் உள்ள கெருவித வளங்கள் எல்லாம் தாட்டிமையாக சொல்வேன், தமியேனும் வணங்கி நின்று பூட்டியே மனதில் வைத்து புத்தி என்று எண்ணி நீரும் நாட்டினில் நன்மை செய்து நலமுடன் அரசு செய்யும். ஏன்னா மன்னன்ட்டு திடீர்னு பேச முடியுமா? பேச முடியாது. அதனால பெர்மிஷன் வாங்கி அனுமதி வாங்கி தான் பேச முடியும். அதனால நான் மன்னா நான் ஒண்ணு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவத ஒரு அறிவா புத்திமதியா எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மென்மையாக எவ்வளவு இரக்கத்தனமா அவர் சொல்றார். மாயனோ உபாயத்தாலே மாயனோ உபாயத்தாலே மனுவது போலே ஆகி ஆயனர் குலமும் தோன்றி அவனில் இருப்பர் கண்டீர். கிருஷ்ணரா வந்து மனு குலத்துல ஆயர் குலத்துல இருந்தது உமக்கு தெரியாதா? அதான் மாயனோ உபாயத்தாலே மனுவது போலே ஆகி ஆயனர் குலமும் தோன்றி அவனில் இருப்பர் கண்டீர். அவருடைய மாயத்தை அறியாம நீர் மாள போக வேண்டாம், மாண்டு போகாதையும். எளிமையாம் குலங்கள் என்று எண்ணுற மனுவே அல்ல. எளிமை குலம், என் குலம், உன் குலம், பெரிய குலம், சின்ன குலம்னு பாக்குறது மனிதன், மனு, மனிதர்கள். அத அவர் சொல்றார், எளிமையாம் குலங்கள் என்று எண்ணுற மனுவே அல்ல, அவர் மனிதர் அல்ல, அவர் கடவுள். பள்ளிரன அதிய நாதன் பார்க்கவே மாட்டார் ஐயா. எளிய குலம் வலிய குலம்னு அவர் பார்க்க மாட்டார். இந்த உலகம் அந்த யுகம் அழிவதற்கு நேரம் வந்து விட்டது. ஆகையினால நாம அங்க போக வேண்டாம், நம்ம நம்ம ஊருக்கு போவோம், போய் அரசு செய்வோம் அப்படின்னுட்டு எடுத்து சொல்லுகிறார். ஆனா அவன் கேட்பானா? அவன் கேட்கல. அந்த உடனே இன்னும் புத்திமதிகள் சொல்லுகிறார். தசரதர் மகவாய் மாயோர் சீமையில் வந்து தோன்றி புஷமுட பிறப்போர் கூட புறம் பிறந்ததும் கேட்டீரோ. தசரதற்கு மகனாக, அப்ப தசரதற்கு மகன் ஸ்ரீராமர் கடவுளாம். நல்லா புரிஞ்சுக்கணும். அத மக்கள் ஏத்துக்கிடுவு. உண்மை கடவுள் அவர், நான் அதை ஏத்துக்கணும், அதைத்தான் சொல்றேன். தசரதர் மகவாய் மாயோன் சீமையில் வந்து தோன்றி, அவர் கடவுளா வந்து கூட பிறப்புகளோட வாழ்ந்து இருந்தது தெரியாதா மன்னா? அதே நேரத்திலே பல அற்புதங்களை எல்லாம் செய்து அந்த கஞ்சனை கொன்ற செய்தி தெரியாதா மன்னா? ஏன்னா தாய் மாமனாட்டு பிறந்தாரு கிருஷ்ணர், அந்த கஞ்சனுக்கு தாய் மாமன், அவனை கொன்ன செய்தி தெரியாதா? அதுபோல தெய்வகி வயிற்றிலுற்று தெய்வகி ரோகிணிக்கு மகனாக ஸ்ரீ கிருஷ்ணராக வந்தாரே, அவர் கடவுள் தானே. ஆனா இந்த வைண்டசாமியே கடவுளா ஏக்கமான வரல பாருங்க. அப்போ அவன் சொல்றான், அந்த பூண்டர் சொல்றார், தெய்வகி வயிற்றிலுற்று ஸ்ரீகிருஷ்ணர் எனவே தோன்றி வைவசு தேவன் பெற்ற மனுவன வளங்கள் நாட்டி. அவர் வசுதேவருக்கும் தெய்வகிக்கும் மகனாக பிறந்து வந்து நாட்டில பல அற்புதங்கள் எல்லாம் செய்து அந்த செய்த லீலைகள் தெரியாதா மன்னா? அதுபோல துரியோதனனை வதம் செய்த செய்தி தெரியாதா? இப்படி இரு மூன்று யுகங்கள் தன்னால், அதாவது குரோணியில இருந்து இந்த கலிநீசன் வரை, இது கலியுகம் கலிநீசன், அந்த கலிநீச கொடி பிதிர்கிட்டதான் இந்த பூவண்டர் சொல்லுகிறார்.
இரு மூன்று யுகங்கள் தன்னில் ஆறு யுகத்திலும் செப்பிட கூடா மாயன் அவரு உவமைகள் பலதும் செய்தவரு. அதனால அவர் சாதாரணப்பட்டவர் அல்ல, அவர் கடவுள் மன்னா. அவர் எந்த குலத்துல வரல, சாணன குலத்தில் மாயன் சார்வரோ என்று எண்ண வேண்டாம். அன்பர்களே, எல்லோரும் அமர்ந்திருந்து எல்லாரும் தர்மம் வாங்கணும். குரு போதிப்பாங்க, போதிச்ச பிறகு எழுப்பணும். சாணன குலத்தில் மாயன் சார்வரோ என்று எண்ண வேண்டாம். பாணனாய் தோன்றி நிற்பார், பறையனாய் தோன்றி நிற்பார், தூணன தோன்றி நிற்பார், தோழனாய் தோன்றி நிற்பார், ஆணன தோன்றி நிற்பார். அவர் ஒரு கேட்டிலீரோ. அவர் எந்த ரூபத்துல வரல? குகவனின் குலத்தில் வந்தார், குரவனின் குலத்தில் வந்தார், மாடன குலத்தில் வந்தார், விசுவன குலத்தில் வந்தார், வேடனின் குலத்தில் வந்தார், மகவன குலத்தில் வந்தார். அவர் எந்த குலத்துல வரல? இந்த எளிய குலம் நீ இப்படி தள்ளாதே மன்னா என்றெல்லாம் எடுத்து ஏராளமான புத்திமதிகளை சொல்லி வருகிறார்.
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.